அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக விலகல். கனவுகளின் இடைவெளியில் காதல் இல்லை வாழ்வு. கனவுகளின் இடைவெளியில் காதல் இல்லை வாழ்வு, இரண்டில் ஒன்று. உண்மையில் எம் கனவுகளுக்கும் நிதர்சனங்களுக்கும் இடையில்தான் இத்தனை விலகல். உண்மையில் கனவுகளுக்கும் நிதர்சனங்களுக்கும் இடையில் எத்தனை விலகல். கனவுகளை விட்டுவிடாதீர்கள் ஏமாற்றங்களுக்காக. கனவுகளின் உந்துதலிலேயே உங்கள் வாழ்வுக்கான அடுத்த பக்கங்கள் புரட்டப்படுகின்றன. கனவுகளை விட்டுவிடாதீர்கள் உங்கள் ஏமாற்றங்களுக்காக. கனவுகளின் உந்துதலிலேயே உங்கள் வாழ்வுக்கான அடுத்த பக்கங்கள் புரட்டப்படுகின்றன. கனவுகளின் இடைவெளியில் வாழ்வது கனவுகளின் இடைவெளியில் வாழ்வது பூமியும் வானமும் தொட்டுவிடுமென நம்பி தொட்டுவிட கைகளை நீட்டி நடக்கும் குழந்தையின் சுவாரஸ்யங்களுக்கு குறைவில்லாதது. கனவுகளின் இடைவெளியில் வாழ்வது பூமியும் வானமும் தொட்டு விடுமென நம்பி தொட்டுவிட கைகளை நீட்டி நடக்கும் குழந்தையின் சுவாரஸ்யங்களுக்கு குறைவில்லாதது. நடக்கும் குழந்தையின் சுவாரஸ்யங்களுக்கு குறைவில்லாதது. கனவுகளை விட்டுவிடாதீர்கள் ஏமாற்றங்களுக்காக. நன்றி, வணக்கம். If you like this video, please subscribe my channel and thumbs up. Thank you for watching. Thank you.